ஹலோ, வணக்கம் சுதர்சன் சேஷாத்ரி சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Doing good. நாங்க இங்க இருக்கோம். நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க. பேக்ரவுண்ட் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆமா.
சோ வாய்ஸ் ஆஃப் கோவை நடத்தக்கூடிய A3 conclave இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட
First of all TM Infotainment viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் என்னோட பேர் சுதர்ஷன். நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். I'm the founder president of Voice of Kovai. இன்னைக்கு எங்களுக்குலாம் வந்து தீபாவளிக்கு முன்னாடி எப்படி ஒரு பரபரப்பா இருக்குமோ அந்த மாதிரி பரபரப்பான ஒரு நாளா இருக்கு. ஏன்னா நாளைக்கு தான் எங்களோட நாளைக்கு நாளான்னைக்கு 2 நாள் தீபாவளி கொண்டாடுறோம் கோயம்புத்தூர் மக்கள். வாய்ஸ் ஆஃப் கோவை சார்பாக A3 conclave awake arise and assert அந்த conclave வந்து அதோட வேலை வந்து இங்க பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா? பிரம்மாண்டமான எல்இடி வால், பிரம்மாண்டமான அரங்கம், இது எல்லாமே வந்து கொடிசியா ஹால்ல வந்து எங்களோட வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்து கடுமையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நல்ல நாள்ல நான் எல்லாருக்கும் வேண்டுகோள் என்ன வைக்கிறேன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து எத்தனையோ பேர் எவ்வளோ தியாகம் செஞ்சிருக்காங்க, உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க நம்மளுடைய தர்மத்திற்காக, பண தியாகம் செஞ்சிருக்காங்க, பொருளாதார தியாகம் செஞ்சிருக்காங்க. ஏன் நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில வந்து பல இன்னல்கள் பல துயரங்கள் இருந்த ஒரு காலகட்டத்திலையும் கூட தர்மத்திற்காக அவங்க எல்லாருமே நின்றுருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த ஒரு விஷயத்திற்காக நம்ம அவங்களுக்கு எப்படி வந்து மரியாதை செலுத்தலாம்னா, நம்மளும் வரப்போற 2 நாட்கள் கண்டிப்பா வந்து ஒரு யூடியூப்லயோ இல்ல வந்து ஒரு வாட்ஸ்அப்லயோ வந்து நம்மளோட இமோஷன் தெரிவிக்காம நேரடியா வந்து இந்த கான்க்ளேவ்ல வந்து எல்லாரும் பங்கேற்கணும். அப்படி பங்கேற்கிறதா நம்ம எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு மரியாதையாக இருக்கணும். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மக்களும் திரண்டு வந்து இங்க வந்து சனாதன தர்மத்திற்காக நம்ம எல்லாரும் ஒரு குரல்ல பேசுறதுக்கான ஒரு நிகழ்வா இதை மாத்தணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள். நாளை நாளான்னைக்கு 2 நாள் காலை 9 மணி முதல் 8 மணி வரை கிட்டத்தட்ட 27 பேச்சாளர்கள், வல்லுநர்கள், இவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய அருமையான கியூரேட்டட் டாபிக்ல பேச போறாங்க. அது மட்டும் இல்ல, நாளான்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கல நம்மளுடைய திரு annamalai அவர்கள் சீஃப் கெஸ்டா பங்கேற்கிற முதல் நிகழ்ச்சி, யூகேல இருந்து வந்து பங்கேற்கிற முதல் நிகழ்ச்சியா இது அமைஞ்சிருக்கு. அதுக்கு நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வுல கோயம்புத்தூர் மக்கள்ல தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் எங்க இருந்தாலும் கடைசி நேரமாக இருந்தாலும் அது சற்றும் பொருட்படுத்தாம நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Sir, really great. ஆக்சுவலா இதுல என்ன ஒரு மெயின் கொஸ்டின் வருது அப்படின்னா, annamalai அவர்கள் வந்துட்டு இப்ப வர்றது வந்து 3 மாசத்துக்கு அப்புறம் டைரக்டா வந்த உடனே ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ற ஈவென்ட் மாதிரி தெரியுது இல்லையா இது?
ஆமாங்க.
சோ அது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? That too in Coimbatore. So அது எப்படி உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கு?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து தமிழ்நாடு இல்ல, இந்தியாவே வந்து அவருடைய வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா எல்லா இடத்துக்கும் ஒரே நாள்ல அவர் போக முடியாது. எங்க ஊருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, கோயம்புத்தூருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அவர் வரது. So we are all privileged, we are very happy and we are eagerly looking forward for his இது அரைவல் டு கோயம்புத்தூர்.
ஓகே. சோ இந்த 2 டேஸ் நீங்க பண்ணக்கூடிய இந்த கான்க்ளேவ்ல என்ன சார் நீங்க ஒரு அவுட்கமா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க ஆக்சுவலா?
இது வந்து நல்ல ஒரு thanks for this question. நம்ம மக்களுக்கு எல்லாம் இன்னும் மனசளவுல நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஆன்மீக சிந்தனை நிறைய இருக்கு. கோவிலுக்கு போறோம், கோவில்ல வந்து பூஜைகள் பண்றோம், புனஸ்காரம் பண்றோம், இது எல்லாமே பண்றோம். அதே சமயத்துல தர்ம சிந்தனையும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கும். ஆன்மீகம் மட்டும் பத்தாது, தர்மமும் வேணும். நம்ம தர்மத்திற்காக நம்ம நிக்கணும், தர்மத்திற்காக நம்ம வந்து குரல் கொடுக்கணும், தர்மத்திற்காக நம்ம போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். அப்படி இருக்குன்னா அதுக்கான புரிதல் நமக்கு கரெக்டா இருக்கணும். நமக்கு அதை வந்து ஏன் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த conclave அட்டன் பண்ணி நீங்க வெளியில போகும்பொழுது கண்டிப்பாக இன்றைய சூழ்நிலையில நம்ம தர்மத்திற்காக எப்படி நிற்க வேண்டும், ஏன் நிற்க வேண்டும் என்ற ஒரு புரிதல் வந்து மக்கள் எல்லாருக்குமே கிடைச்சிடும். இது கிடைச்சிருச்சுன்னா என்னுடைய ஒரு ஒப்பீனியன் என்னன்னா, வரப்போற காலகட்டத்தோடைய இருக்கிற சேலஞ்சஸை மக்கள் தெளிவாக, ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவ்ஸ் நிறைய இருக்கு இல்லையா, ஃபால்ஸ் நெரேட்டிவ்ஸ் எல்லாம் இல்லாம ஒரு தெளிவான தீர்க்கமான சிந்தனையா மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக நம்ம தர்மத்திற்காக இருப்பாங்கன்னு நான் உறுதியாக நம்புறேங்க.
Okay.
That is the objective.
Okay. ஈவென்ட்டோட invitation பார்க்கும்பொழுது அதுல வந்துட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஃபெஸ்டிவலும் நீங்க சொல்லியிருக்கீங்க. அண்ட் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் நீங்க அனௌன்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. For what actually?
Okay, நாளைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணி முதல் social media awards, Dharmik social media awards, இந்த நாட்டிற்காகவும் நம்மளுடைய தர்மத்திற்காகவும் பல பேர் வந்து கடினமா பல எதிர்ப்புகளையும் மீறி சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு ரெக்கக்னிஷன் வேணும்னு நம்ம ஆசைப்பட்டோம். அதுதான் தார்மிக் சோசியல் மீடியா அவார்ட்ஸ். அதே மாதிரி இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து ஒரு மீடியா, ஒரு பிலிம் அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதை பாக்குறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம். ஆனா நம்மளுடைய தார்மிக் கருத்துக்களை, சோசியல் கருத்துக்களை வந்து கொடுக்கக்கூடிய பிலிம்ஸ் வந்து இப்ப கம்மியாயிட்டு வருது. அப்படிங்கிற பட்சத்துல அதை ஒரு ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தார்மிக் ஷார்ட் பிலிம் அவார்ட்ஸும் கொடுக்குறோம்.
Okay.
அது மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்ல 2 முக்கியமான தர்மத்திற்காக போராடின 2 பெரிய ஒரு மகான்களை நம்ம வந்து வரப்போற நாளை ப்ரோக்ராம்ல வந்து அவங்க 2 பேரையும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஹானர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
ஓகே. இதையெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர்ல வந்துட்டு நான் இன்னும் அடுத்த நாள் இருக்கு இல்லையா? இன்னும் ப்ரோக்ராம் நிறைய இருக்கு ஆக்சுவலா இல்லையா? சோ அது நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போறீங்க?
ஆமா, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஃபோக்கஸ், இந்த second day program is more about geo situation, அதாவது geo economics of India, economics of the world, how is the world transforming economically, what are the challenges in terms of the political angle to it, இப்படி பல விஷயம்.
Second day program.
இதுல வந்து சார்ந்த அரசியல் எதுவுமே கிடையாது. பட் உலகம் எப்படி நடந்துட்டு இருக்கு, உலகத்துடைய கரண்ட் ஆபரேஷன் எப்படி இருக்குங்கிறத சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துட்டு போறோம். முதல் நாள் வந்து எவ்வளவு தார்மிக் ஓரியன்டா எடுத்துட்டு போறோமோ, ரெண்டாவது நாள் வந்து ஜியோ கான்செப்ட் ஓரியன்டா நம்ம எடுத்துட்டு போறோம். நம்ம அதுக்குண்டான வல்லுநர்களை நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கூப்பிட்டுருக்கோம்.
கோயம்புத்தூர் மக்கள் மத்தியில எப்படி இந்த எதிர்பார்ப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்களே வந்து எங்களுடைய அதுக்கு ஒரு உதாரணமே வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு 4 நாள் இந்த ஷார்ட் ஃபிலிம் சொல்லியே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட என்ட்ரிஸ் ஒரு 4-5 நாள்ல வரதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெக்கார்டு அது. ஸோ அதுவே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இதே இங்க நான் இப்படி காமிக்கிறேன் பாத்தீங்கன்னா, வாலண்டியர்ஸே எக்கச்சக்கமான பேர் வந்து நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாம் இவங்க எல்லாரும் வாலண்டியர்ஸ் தான்.
ஓகே.
ஸோ இவ்வளவு பேர் இங்க வாலண்டியர்ஸ் வந்து நின்னுட்டு இருக்காங்க. ஸோ
நாளைக்காக இப்பவே வந்துட்டு வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க அப்போ.
ஆமா ஆமா, எல்லாம் இன்ஃபேக்ட் வாலண்டியர்ஸ் தான் இங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க சேர் எடுத்து போடுறதுல இருந்து எல்லாமே வாலண்டியர்ஸ் தான், எங்களோட வாலண்டியர்ஸ் தான் வேலை பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அப்படியே நீங்க பேசிக்கிட்டே நடந்துட்டே போங்க கொஞ்ச தூரம். கொஞ்ச தூரம்
ஆமா, போயிட்டே இருக்கேன் நான், போயிட்டே இருக்கேன் நான். ஒரே நிமிஷம் இருக்கேன், நான் போயிட்டே இருக்கேன். அண்ட் எல்லாரும் சந்தோஷமா வேலை பண்றாங்க.
சொல்லுங்க.
அவங்க வீட்டுல ஒரு திருவிழா, அவங்க வீட்டுல ஒரு கல்யாணம் அப்படி இருந்துன்னா எந்த அளவுக்கு அவங்க உற்சாகமா வேலை பண்ணுவாங்களோ அதே அளவுக்கு உற்சாகத்தோட எல்லாரும் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. வயசு வித்தியாசமே இல்லாம வேலை பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் இளைஞர்கள், இவங்கெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கொஞ்சம் சீனியர்ஸ், இப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீனியர்ஸ் எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஹாய்.
சோ அப்படியே இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பர் சீனியர்ஸ் எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இங்கெல்லாம் super seniors, retired army, military சர்வீசஸ்ல இருந்து ஆர்ம் ஃபோர்ஸஸ்ல இருந்து ரிட்டையர் பண்ணவங்க எல்லாம் இங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம். சல்யூட் பண்ணி.
ஸோ இது வந்து ஒரு ஸோ இது வந்து ஒரு திருவிழா மாதிரி தான் இங்க நடந்துட்டு இருக்கு.
ஹலோ.
எங்க ஆளுங்களே பாருங்க, டீ எடுத்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
Great, great.
ஒரு ஒரு பக்கம் உட்காந்து ஒரு பக்கம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
Oh!
ரொம்ப நல்லா இருக்கு. அதான் சொல்றேனே, இது வந்து குடும்ப விழா மாதிரி நடந்துட்டு இருக்கு.
That's really great.
இப்ப இந்த டீம் பாத்தீங்கன்னா, இந்த டீம் வந்து எங்களுடைய கம்ப்ளீட் கிரியேட்டிவ் டீம். இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு வந்து இந்த அவார்ட்ஸ் இதெல்லாம் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
Okay, okay.
So it's a very different feeling all together. It's very different feel. கல்யாணம் நடந்ததுன்னா எப்படி கலகலான்னு இருக்குமோ அது மாதிரி கலகலான்னு இருக்கு.
Really nice. நான் கேட்க வந்து நீங்க சொல்லிட்டீங்க. அப்படிதான் இருக்கு.
அண்ட் இதுல பியூட்டினா எல்லாருமே என்னங்க,
சரி. இந்த மாதிரி ஒரு ஈவென்ட் வந்துட்டு, இந்த மாதிரி ஒரு சமயத்துல பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் இனிஷியேட்டிவா இருக்கு?
அதாவது நம்ம முதல்ல வந்து இந்த எலெக்ஷன் அப்போ கோயம்புத்தூருக்கு ஒரு நல்ல எம்பி வரணும்னு ஆசைப்பட்டோம்.
ஓகே.
அப்படி உருவாக்கப்பட்டதான் பிஎஃப்ஏ. ஸோ ஒரு ஓவர் நைட்ல, அதாவது ஒரு 48 ஹவர்ஸ்ல ஒரு ரெக்கார்ட் டைம்ல கிட்டத்தட்ட 20,000 பேர் ஜாயின் பண்ணாங்க. எலெக்ஷன் முடிஞ்சது, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது எப்படி how do we take it forward அப்படிங்கும்போது நம்ம ஏன் வந்து கோயம்புத்தூருக்கான ஒரு நல்ல குரலா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படின்னு பண்ணோம்.
ஓகே.
இனிமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள்ல வந்து இது வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுவா மாறும். ஏன்னா Coimbatore chapter, Erode chapter, Trichy chapter, Chennai chapter, இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம சாப்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம். ஸோ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இனிஷியலா பாத்தீங்கன்னா ஒரு 32 சாப்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம்.
It is the voice of people and will become the voice of Tamil Nadu. So அந்த மாதிரி சாப்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம் நம்ம. இதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப். இது எப்படி பண்ணீங்கன்னா, இன்னைக்கு காலத்தின் கட்டாயம்னே சொல்லலாங்க. காலத்தின் கட்டாயம். இன்னைக்கு விட்டுட்டோம்னு வச்சோங்களேன், நம்ம அடுத்து நம்ம வந்து நம்ம வாழ்ந்ததுக்கும் நம்ம சந்ததிக்கும் நம்ம வந்து ஜஸ்டிஸ் பண்ணல அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதுக்கு உண்டான வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படிங்கிறது இல்லாம நானும் இருந்தேன், நம்மளும் இங்க வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம் நம்ம தர்மத்துக்குங்கிறத எல்லார் மனசுலயும், ஒருத்தர் பண்ணா பத்தாது, எல்லார் மனசுலயும் ஆணித்தனமா விதைக்கணும்னு ஆசைப்படுறோம். திரும்பி திரும்பி நம்ம என்ன சொல்றோம், எல்லாம் சந்தோஷம், நீங்க ஆன்மீகம் எல்லாம் ரொம்ப முக்கியம், இல்லைன்னே இல்லை, ஆனா அவங்களோட தர்மம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆன்மீகமா இருக்கிற நிறைய பேர் வந்து சம்பந்தமே இல்லாத சிந்தனையில இருக்காங்க. ஆனா ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து அவங்க நினைக்கிறாங்க பரவாயில்லையே, ஆன்மீகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மிச்சப்படி சிந்தனை நேஷனலிஸ்டிக் வியூ இல்லாம இருக்காங்க. பட் இங்க இருக்கிறவங்களுக்கு nationalistic view is very important. நம்முடைய தர்மம் ரொம்ப முக்கியங்கிறதுக்காக தான் இந்த தார்மிக் conclave பண்றோம்.
Really great sir. So Sudarshan Seshadri அவர்கள் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த A3 conclave மிக சிறப்பாக அப்படிங்கிறது வந்துட்டு இன்ஃபோடைன்மெண்ட் சார்பாக வந்துட்டு ப்ரே பண்ணிக்கிறோம் அண்ட் வாழ்த்துக்கள்.
Thank you. அனைவருக்கும் வணக்கம். You please take care of yourself. God bless. தேங்க்யூங்க.
அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இது வந்துட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் பேசிதான் ஆகணும். உங்க ப்ரோக்ராம் நீங்க லைவ் பண்றீங்களா? எந்த லிங்க்ல வந்துட்டு பார்க்கலாம்? ஏன்னா வியூவர்ஸ் இப்ப பாத்துட்டு இருக்காங்க, இந்த வீடியோ கூட பார்க்கும்போது சொல்ல முடியும்.
உங்களோட லிங்க்லயே லைவ்ல வரும், பண்ணிக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா.
அதுவே அது நீங்க எந்த லிங்க்குக்கும் போக வேண்டாம், உங்க லிங்க்குலயே பண்ணிக்கலாம் நம்ம.
Thank you.
Thank you.
Nice.
Thank
Will do that.
you, thank you, thank you.